இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகிருக்கு. இந்த படத்துக்கு மதராசின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட டைட்டில் பழைய டைட்டில்னு கோலிவுட் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில படத்தோட கிளிம்ஸ் வீடியோவை பார்க்கையில இந்த படம் துப்பாக்கி 2 படத்தோட கதைன்னு நெட்டிசன்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. பழைய பட டைட்டில் சென்டிமெண்ட் சிவகார்த்திகேயனுக்கு நல்ல ஹிட்டான படங்களா அமையறதால அதே மாதிரி மதராசி டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில இந்த படம் துப்பாக்கி 2 தானே தகவல் கசிஞ்சிருக்கு. விஜய் நடித்த கோட் படத்துல விஜயிடமிருந்து சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை கையில வாங்குற காட்சிக்கு திரையரங்குகள்ல விசில் சத்தம் காதை கிழிச்சிச்சு. அதே மாதிரி அமரன் பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலையும் துப்பாக்கி கனம் எப்படி இருக்குதுன்னு கேட்ட கேள்விக்கு சிரிச்சுக்கிட்டே கையில வாங்குறப்ப தெரியல, இப்போதான் கொஞ்சம் கனமா இருக்குன்னு சிவகார்த்திகேயன் தெரிவிச்சாங்க. இதனால விஜய் துப்பாக்கியை கையில கொடுத்ததால இந்த படம் கண்டிப்பா துப்பாக்கி 2 தானே நெட்டிசன்கள் வலைத்தளங்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. துப்பாக்கி 2ன்னு நெட்டிசன்கள் தெரிவிச்சு வந்தாலும் அந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோவை பாக்குறப்ப ஆக்ஷன் காட்சிகள் ரத்தம் தெறிக்கும் அளவுக்கு எதிர்பார்ப்பை எகிர செஞ்சிருக்கு. மேலும் சிவகார்த்திகேயன் ஒரு டிசீஸ் பிரச்சனையில இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏஆர் முருகதாஸ் மற்றும் சிவகார்த்திகேயன் காம்போல உருவாகியிருக்க இந்த படத்தோட டைட்டில் டீசர் ரசிக்கும்படி ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு. கதைக்களம் இதுதானே யூகிக்க முடியாத வகையில இருப்பதால படத்துக்கு மீதான எதிர்பார்ப்பு மேலும் அதிகரிச்சிருக்கு. தொடர் தோல்வியிலிருந்து தமிழ் சினிமாவில ஒரு வெற்றி படத்தை கொடுக்கணும்னு முனைப்போட இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் கடுமையாக உழைச்சு வந்துட்டு இருக்காரு. நடிகர்கள் புதுசுனாலும் கதை ஒண்ணுதான் சொல்லி நெட்டிசன்கள் கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஏஆர் முருகதாஸ் படங்கள்னாலே ஒன்னு தீவிரவாத கும்பலா இருக்கும், மற்றொன்று பாகிஸ்தானை சேர்ந்தவர் வில்லனா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் ரசிக்கும்படி பிரிவினை இல்லாம வெடிகுண்டு துப்பாக்கி இல்லாம கூட படம் எடுக்கலாம், மீண்டும் ஒரு மசாலா குண்டு பாகிஸ்தான்ல இருந்து வரப்போகுதுன்னு காட்டமா விமர்சிக்கிறாங்க. மக்களை பிளவுபடுத்துற மாதிரி கதை தான் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ்க்கு தெரியணும், அதுலயும் ஒரு இஸ்லாமியர் வில்லனா இருக்கவும் வாய்ப்பு இருக்கணும் விமர்சனங்கள் எழுதிருக்கு. கஜினி படத்துல சூர்யா தன்னை யாருன்னே மறந்திருப்பாரு. துப்பாக்கி படத்துல ஸ்லீப்பர் செல் குறித்த ஐடியாக்கள் புதிதா இருந்தாலும் இஸ்லாமியர்கள் இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வில்லனா சித்தரிப்பீர்கள்னு கோபத்தோட நெட்டிசன்கள் கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. பழைய முருகதாச திரையில காண காத்திருக்கிறதாகவும் அவரோட ரசிகர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.